قال رسول الكريم صلى الله عليه وسلم أيضا بلغوا عني ولو آية. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல்களை நினைவு கொள்ளக்கூடியவர்களாகவும், அவ்வாறு நினைவு கூர்ந்த விஷயங்களை நல்ல விதமாக கற்று அறியக்கூடியவர்களாகவும், அவ்வாறு கற்றறிந்த விஷயங்களை நமது வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்வதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இந்த உள்ளரங்கு அமர்விலே காண்கிறோம். இவ்வாறான இந்த அமர்விலே நாம் நினைவு கொள்ளக்கூடிய விஷயமாக தொடர வேண்டிய நல்ல அமல்கள் என்ற தலைப்பின் கீழ் கிடைக்கப்பெறக்கூடிய பல தகவல்களில் சில தகவல்களாக இருக்கின்றன. நம்ம எல்லாம் ஒரு புனித மாதமானது வந்தடைந்து கடந்து சென்று விட்டது. அந்த புனித மாதத்தில் நாம் எல்லாம் அதிகமான நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் சகித்துக் கொண்டு நாம் அந்த நல்ல அமல்களை போட்டி போட்டு கூட செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். ஆனால் அந்த புனிதமான மாதமானது கடந்து சென்று விட்ட பிறகு அது நம்ம அளவில் நீடித்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்கோம். என்னென்ன நல்ல அமல்கள்லாம் நம்ம செய்தோமோ அந்த புனித மாதத்தில், அதெல்லாம் அதை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற மாதங்களில் ஒன்று ஒன்றாக நம்ம என்ன விஷயம் அகன்று சென்று காணாமல் போயிட்டே இருக்கும். இப்படி வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்ம எதிர்பார்க்கல. நம்முடைய என்ன எதிர்பார்க்கல அப்படின்னா, நீ எந்த அமலை செய்தாலும் சென்றால் அது சொற்பமாக இருந்தாலும் சென்றார், ரொம்ப ரொம்ப குறைவாக கல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அந்த கல்ல என்றால் மிக சொற்பமான அளவில் செய்யப்படக்கூடியது. அந்த சொற்பமான அளவில் செய்யப்படக்கூடிய அமலானது தொடர்ந்து செய்யப்படக்கூடியதாக இருக்கணும். இப்படிதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எதிர்பார்க்குது. இப்படி செய்தால் நம்மளால அல்லாஹ் விரும்புவான், அல்லாஹ் நம்ம மீது எல்லா சதையும் கொடுப்பான், இப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகின்றது. அமல்கள் என்று வந்தால் நாம் அந்த புனித மாதத்தில் அதிகமாகவே செய்தோம், போட்டி போட்டு கஷ்டத்தை எல்லாம் தாங்கி போட்டு செய்தோம் என்றால் அதை தொடர்ந்து வந்த மாதங்களிலே அது அந்த காணல. அவன் இப்படி இருக்கக்கூடாது. அதுல கொஞ்சமா என்ன செய்யணும், நம்மளவே எடுத்து என்ன செய்யணும் செய்யணும். உதாரணத்திற்கு நம்ம எட்டு பிளஸ் மூன்று என்று இரவு தொழுகை தொழுகிறோம் என்றால் குறைஞ்சபட்சம் மூன்று ரக்காயத்தாவது நம்ம என்ன செய்யணும், தினமும் தொழக்கூடியதாக இருக்கும். இது நிரந்தரமாக செய்யக்கூடிய சின்ன ஒரு அமல். இந்த மூணு கூட நமக்கு பாரமாக இருக்கின்றது அப்படின்னா இந்த ஒரு ரக்காயத்தாவது என்ன செய்வீங்க, அந்த நாளினுடைய முடிவான தொழுகையை அமைத்துக்கொள் அப்படின்ற ஒரு ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரைக்கு ஏற்ப நாம் அந்த குறைவான அமலையாக நம்ம என்ன செய்யக்கூடியதாக இருக்கணும். இப்படி எல்லா விஷயங்களையும் ஒரு குறைஞ்சபட்சமாக நாம் அதை செய்யக்கூடியவர்களாக நம்முடைய காலத்தை என்ன செய்யணும், வரக்கூடிய பதினோரு மாதங்களுக்கும் அமைத்துக் கொள்ளணும். இதைத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. எனினும் கூட நம்மள்ட்ட என்ன செய்ய மாட்டேங்குது, இந்த ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கூற்றானது நமக்கு ஒரு பிரயோஜனத்தை தரக்கூடியதாக இருக்க மாட்டேங்குது. என்ன கூற்று? குறைஞ்சபட்சமா இருந்தால் நன்றாக செய்யுங்க, இப்படிங்கிற கூற்று நம்மள்ட்ட வந்து வரமாட்டேங்குது. அப்ப இப்படி வராம போயிட்டா நாம வந்து நிச்சயமாக நினைக்க முடியாது, முற்றிலுமாக பயனடைந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டால் இந்த ஒரு மாதத்தில் இறையச்சத்தை பேணி நாம் அந்த அமல்களை செய்கின்றோம். ஏனென்று எந்த வைத்து என்றால் இன்ன ரப்பக்க லபில் மிர்சாத் என்று அல்லாஹ் அவங்க தூதர் கூறுகிறார். உமது இரட்சகனாயினவர் உம்மை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அந்த கூற்றுக்கு ஒப்பாக நம்மை நம்முடைய இரட்சகன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒப்பாக நாம் என்ன செய்யலாம், நல்ல நல்ல அமல்களை இறையச்சத்துடன் கூடி என்ன செய்யலாம், செய்கின்றோம். அப்ப இந்த இறையச்சமானது இந்த காரியங்களை செய்து வரதை நம்ம நீடிச்சிருக்கோம். இந்த காரியங்களை நிறைய நிரந்தரமாக செய்யக்கூடிய நிலையில நீடிச்சிருப்போம். இந்த காரியங்களை போயிட்டா அப்படின்னா இறையச்சம் நம்மளோட போயிடும். அப்ப நாம ஒருபோதும் பிரயோஜனத்தை அடைந்தவர்களாக இருக்க மாட்டோம். இப்படி நிறைய விஷயங்களை நாம வந்து என்ன செய்வோம், இந்த புனித மாதத்தில் செய்வதாக இருந்தோம், அதை தொடர்ந்து மற்ற மாதங்கள் தவறவிடக்கூடியதாக இருக்கும். இப்படி நிறைய தொழுகைகள் மட்டுமல்ல, நோன்பு என்ற காரியம் இருக்கிறது, சுதகா என்ற காரியம் இருக்கிறது. இப்படி நிறைய காரியங்கள் நல்ல நல்ல அமல்களாக நாம் என்ன செய்வோம், எடுத்து செய்தோம். கடமையாக இருந்தாலும் கடமை இல்லாமல் இருந்தாலும். அதுல ஒரு முக்கியமான காரியம் நம்மில் தொடர வேண்டிய காரியமாக திருக்குர்ஆன் என்ற ஒன்றாக இருக்கின்றது. இந்த திருக்குர்ஆனை பற்றி அல்லாஹ் அவருடைய திருமறையில் கூறுகின்றார். இந்த திருக்குர்ஆன் எப்படிப்பட்டது என்றால் முதலின் லின்னாஸ், முதலில் லின்னாஸ், மனிதர்களுக்கு இது நேர்வழி காட்டக்கூடியதாக இந்த குர்ஆனானது இருக்கின்றது. எப்படி நேர்வழி காட்டுறது என்றால் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நன்மை தீமைகளை தெளிவுபடுத்தி நேர்வழி காட்டக்கூடிய வகையில் இந்த குர்ஆனானது இருக்கின்றது. அப்ப மனிதர்களாகிய நாம நேர்வழி பெற வேண்டும் என்றால் இந்த குர்ஆனோடு நாம் என்ன செய்வோம், எந்த அளவுக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். ஏன் இந்த நேர்வழி நமக்கு தேவை? இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்கள் நேர்வழிதான் இருக்கோம். எந்த ஒரு மார்க்கத்தை, எந்த ஒரு மதத்தை, எந்த ஒரு மதத்தை, எந்த ஒரு கூற்றையும் பின்பற்றக்கூடியவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அந்த கூற்றை கொண்டு, அந்த மதத்தை கொண்டு, அந்த மதத்தை கொண்டு, அந்த மதத்தை கொண்டு, மார்க்கத்தை கொண்டு நாங்கள் நேர்வழியில் இருக்கோம்னு சொல்லுவாங்க. யாருமே இதை மறுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அளவில், இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம அளவில் இந்த நேர்வழியானது எப்படிப்பட்டதாக இருக்குது என்றால், ஒரு மனிதனுக்கு நேர்வழி கிடைத்து விட்டால் அவன் ஒருபோதும் இணை வைப்பு என்ற காரியத்தின்பால் விலைத்திருக்க மாட்டான். அது வந்து முற்றிலுமாக விலகி வந்து விடுவான். இருக்கக்கூடிய பாவங்களிலேயே பெரிய பாவம், அல்லாஹுவால் மன்னிக்கப்படாத பாவம் என்று இருப்பது இந்த இணை வைக்கக்கூடிய காரியமாக இருக்கின்றது. இந்த இணை வைக்கக்கூடிய காரியமானது நாம் நேர்வழி பெற்று விட்டோம் என்றால் நம்மள்ட்ட என்ன இருக்காது, முற்றிலுமாக அகன்று சென்றுவிடும். அப்ப இதை இப்படியும் மாற்றி சொல்லலாம், நம்மள்ட்ட இணை வைக்கக்கூடிய காரியம் இல்லை என்றால் நாம் நேர்வழியில் இருக்கிறோம் அப்படின்னு இப்படி என்ன நம்ம மாற்றி சொல்லலாம். இதெல்லாம் நம்ம சொந்தமாக சொல்வதில்லை, அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், மாக்கானலி பஷரின், ஒரு மனிதனுக்கு ஆகாது, எந்த ஒரு மனிதருக்கும் ஆகாது. அவர் அப்படி இருக்க மாட்டாரு. எப்படி இருக்க மாட்டாரு? ஐயோத்திய உள்ளாவும் கிதாப, அவருக்கு வேதம் கொடுக்கின்றான் அல்லாஹ். மேலும் ஞானத்தை கொடுக்கின்றான். ஒரு நுபுவத்தை, மேலும் நபுத்துவத்தை அவர் கொடுக்கின்றான். அப்படி கொடுத்த பிறகு அவர் இருக்க மாட்டார். எப்படி இருக்க மாட்டாரு? சும்மா எப்போதும் லின்னாசி கூனு இபாதல்லி, என்னையே நீங்கள் என்ன செய்யுங்க, வணங்குங்கள் என்று அந்த மனிதராகிறவர், எந்த மனிதர்? வேதம் கொடுக்கப்பட்ட மனிதர், அல்லது ஞானம் கொடுக்கப்பட்ட மனிதர், அல்லது நபித்துவம் கொடுக்கப்பட்ட மனிதர், இந்த மூன்றையும் சேர்ந்த ஒரு நபியாக கூட இருக்கலாம். அவர் என்ன செய்ய மாட்டார்? சொல்ல மாட்டார் மக்கள்கிட்ட, என்ன நீங்க என்ன செய்யுங்க, வணங்குங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். மாறாக என்ன சொல்லுவாரு? கூனு ரப்பானி, நீங்கள் இறைவனுக்கு முழுமையாக கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, இறைவனுக்கு மட்டும்தான் உரித்தவர்களாக ஆகக்கூடியவர்களாக நீங்கள் இருங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியும் நமக்கு அப்படின்னா, எந்த மனிதனுக்கு வேதம் கொடுக்கப்பட்டதோ அந்த மனிதன் ஒருபோதும் இணை வைக்கக்கூடிய காரியத்தை ஊக்குவிக்க மாட்டார். மாறாக அல்லாஹ்விற்கு மட்டும் சிறந்தாட்ட வேண்டும், இணை வைப்பிலிருந்து முற்றிலுமாக விலகி நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வேதமானது நமக்கு காட்டக்கூடிய வழியாக இருக்கும். ஒரு வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்ற வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம் ஒருபோதும் இணை வைக்கக்கூடிய காரியத்தை ஊக்குவிக்க கூடாது. இணை வைக்கக்கூடிய காரியத்தை முற்றிலுமாக வெளியே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குர்ஆனானது நமக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் நேர்வழிகிறது. ஒரு மனிதன் நேர்வழியில் இருக்கானே என்ன சொல்லல, எல்லா மனிதனும் சொல்லலாம். ஆனால் உண்மையிலே நேர்வழி யார் பெற்றிருக்கிறார் அப்படின்னா, எவ்வளவு இணை வைக்கக்கூடிய காரியத்திலிருந்து விலகி அல்லாஹ்விற்கு மட்டுமே சிறந்தாக்கக்கூடியவராக இருக்கின்றாரோ, அடிபணியக்கூடியவராக இருக்கின்றாரோ, அவர்தான் உண்மையிலே வெற்றி பெற்றவராக இருக்கின்றார், நேர்வழி பெற்றவராகவும் இருக்கின்றார். அவர் எவரெல்லாம் நேர்வழி பெறுகிறார்களோ அவரெல்லாம் இணை வைக்கக்கூடிய காரியத்திலிருந்து விலகிய வெற்றி பெற்றவராக இருக்கின்றார், மகத்தான வெற்றி பெற்றவராக இருக்கின்றார்.
அப்ப இந்த குர்ஆனை கொண்டு நாம நேர்வழியை பெறுகிறோம் என்றால் அதுல முக்கியமாக கிடைக்கப்படக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, இணை வைப்புகிற காரியத்துல நாம் ஒருபோதும் விழுந்துவிட மாட்டோம். அப்ப நமக்கு நிச்சயமாக இணை வைக்கல அப்படின்னா அல்லாஹ்விடம் வந்து எல்லா விதத்திலும் எல்லா பாவங்களுக்கும் எக்ஸ்கியூஸ் கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்ற ஒரு உத்தரவாதம் இருக்குது. நம்ம என்னதான் பாவம் செஞ்சாலும் இணை வைக்கக்கூடிய காரியம் நாம் செய்யல, அல்லாஹ் நம்மை நாடுவான், நம்மளை மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் நமக்கு என்ன செய்யுது, சொல்லித் தரப்படுகிறது. இது ஒரு பெரிய ஒரு பயனாக இருக்கின்றது. அப்ப நாம் நேர்வழி பெற வேண்டும் என்றால் நாம் இந்த திருக்குர்ஆனோடு பந்தப்பட வேண்டும். திருக்குர்ஆனை அனுதினமும் அனுசரித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் அனுசரித்து நடந்தால் அல்லாஹ் ஆகிறவன் நமக்கு வந்து சொல்லித் தருகின்றான். என்ன சொல்லித் தருகிறார் என்றால், நீங்கள் இறையச்சவாதிகளாக இருக்கிறார். முதலில் முத்தகீன், நீங்கள் இறையச்சவாதிகளாக இருக்கிறார். இந்த இறையச்சவாதிகளுக்கும் சொன்னார்களா, முதலில் முத்தகீன், நீங்கள் இறையச்சவாதிகளாக இருக்கின்றீர்கள் என்றால் இந்த குர்ஆனானது உங்களுக்கு நேர்வழி காட்டும் என்று சொல்கின்றார். அப்போ நமக்கு நேர்வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனோடு தொடர்புபடுத்தி வைத்தோம் என்றால் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நீங்க தான் சிறந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டால், மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, எவர் ஒருவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாம சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய மனிதர்களே சிறந்தவர்களாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போறாங்க, நிறைய பேர் அவங்க செய்த நல்ல அமல்களை கொண்டு சொர்க்கத்துக்கு போறாங்க. அதுல சிறந்தவர்களாக நாம் இந்த பூமியிலும் மறுமையிலும் இருக்க வேண்டும் என்றால் நாம் குர்ஆனோடு என்ன செய்யணும், தொடர்புபடுத்த வேண்டும். அதை நாம் கற்று பிறருக்கும் நாம் என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்று சொல்கின்றார்கள், இந்த குர்ஆனானது உங்களை உயர்ந்த நிலைக்கு இழுத்துச் செல்லும். மற்றவர்கள் வந்து நல்ல நல்ல அமல்கள் செய்வார்கள், அவர்கள் அடைந்த உயரத்தை விட அந்தஸ்தை விட நீங்கள் அதிகமான உயரத்தையும் அந்தஸ்தையும் அடைந்து கொள்ளலாம் என்று ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாப், அல்லாஹ் ஆகிறவன் இந்த வேதத்தை கொண்டு உயர்த்துகிறான். எப்படி உயர்த்துகிறான்? அக்வாமன், பலமான நிலையில நீங்க இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் உயர்த்துகின்றான். அப்படின்னு அர்த்தம், இருக்கக்கூடிய அந்தஸ்திலே பெரிய அந்தஸ்தை பெற்ற பலமானவர்களாக நாம இருப்போம் அப்படின்னு அர்த்தம். எப்போ இந்த குர்ஆனை ஓதுனா மட்டும்தான், இந்த குர்ஆனை அனுதினமும் அனுசரித்து நாம நடந்தால் மட்டும்தான் நாம இந்த பயனை அடைய முடியும், உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஆனால் இன்று நம்மில் காணப்படக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை புறத்தள்ளிவிட்டு ஓடக்கூடிய நிலையை நாம் நீடித்திருந்தோம் என்றால் அதையும் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எப்படிப்பட்ட பயன் உங்களுக்கு தரும், எப்படிப்பட்ட ஆபத்தை உங்களுக்கு தரும் என்பதை சொல்கின்றார்கள்.
இந்த குர்ஆனை கொண்டு முதல்ல சொல்றாங்க, இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் அவங்களை பலமானவர்களாக உயர்த்துகிறான். நீங்கள் அதை புறக்கணித்தீர்கள் என்றால் உங்களை மிகவும் தாழ்ந்த நிலைக்கு கொண்டு சென்று விடுவான். அப்ப நாம எவ்வளவுதான் விசுவாசம் கொண்ட நிலையில் இருந்தாலும், எவ்வளவுதான் நல்ல நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அதுல ஒரு முக்கியமான அமலாக இந்த குர்ஆனானது இருக்க வேண்டும். இது இருக்கக்கூடிய காலம் எல்லாம் நாம தாழ்ந்த நிலையிலிருந்து மீண்டு உயர்ந்த நிலைக்கு நிச்சயம் செல்வதற்கான வாய்ப்பை தரும். அப்ப இந்த உயர்ந்த நிலை நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது, நீங்க குர்ஆனை ஓதுங்க அப்படின்னு. சிறந்த நிலை நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது, நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று, அதன் வழி நடங்கள் என்று. இணை வைக்கக்கூடிய காரியத்திலிருந்து நீங்கள் முற்றிலுமாக விலகிடலாம் என்று சொல்லித்தரப்படுகிறது, நீங்கள் நிச்சயம் குர்ஆனை ஓதுங்க என்று. இப்படி பல்வேறு விதமான உபதேசங்கள் நிறைய சொல்லித்தரப்பட்டாலும் நம் மனதில் அது நீடித்திருக்காதவர்களுடைய நிலை என்ன? இன்னைக்கு நாம் உட்கார்ந்து கேட்கிறோம், என்ன அர்த்தம்? ஆஹ் ஓகே, குர்ஆனானது ஓதப்படக்கூடியது, செவிதாழ்த்தி கேட்கப்படக்கூடியது, அதை ஏற்று நடப்ப நடப்பதற்கு உகந்த ஒன்று அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒத்துக்கொண்டுதான் உட்கார்ந்து இருக்கிறோம். எனினும் கூட இங்கிருந்து சென்று விட்டோம் என்றால் அவ்வளவுதான், முடிஞ்சது. குர்ஆனுக்கு நமக்குள்ள தொடர்பு முடிஞ்சிருச்சு. நாம் எடுத்து பிரித்து அதை ஓதக்கூடியவர்களாக இல்லை. ஏன் அப்படி? எதுக்கு எதுக்கு எப்படி நிலைக்கு? ஒரு புனித மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த செயலானது மற்ற மாதங்கள் நம்முடைய நிலைக்கவில்லை என்றால் என்ன காரணம்? நம்மள்ட்ட வந்து இறையச்சங்கிறது இருக்கத்தான் செய்யுது, இப்போ இருக்கத்தான் செய்யுது. நம்மளுடைய இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் நம்ம உள் மனதுக்குள்ள போட்டு அந்த இறையச்சத்தை பலப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறான். பலவீனத்துல நம்ம சில தள்ளல. ஆனாலும் கூட நம்மகிட்ட இந்த குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் இருக்க மாட்டேங்குது, நிலைத்திருக்க மாட்டேங்குது. இது காரணம் என்ன அப்படின்னா, நாம அதை புரிஞ்சு ஓதக்கூடிய நிலையில் இல்லை, அதை புரிஞ்சு செவிதாழ்த்து கேட்கக்கூடிய நிலையில் இல்லை. குர்ஆனானது நிறைய உபதேசங்களை சொல்லித் தருகின்றது, நிறைய ஏவல் விளக்கங்களை சொல்லித் தருகின்றது. இதெல்லாம் சொல்லித் தரமா நம்ம பார்க்கின்றோம். அது எத்தனை எத்தனை வரலாறுகள் சொல்லித் தரப்படுகிறது. இந்த வரலாறுகளை ஒரு மனிதன் கற்க தொடங்கிவிட்டான் என்றால் அவன் வந்து குர்ஆனை ஓத தெரியாதவனாக இருந்தாலும் அதன் பால் ஊந்தப்படுவான். எப்படி தர்ஜுமா எடுத்து ஓதுறது படிப்போம், முயற்சி செய்வான். இந்த மாதிரி அதை சொல்லி தரப்படும், இந்த சூறா சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி நான் போய் பார்ப்போம். செவிதாழ்த்தி கேட்டதுனால, அந்த செவிதாழ்த்தி கேட்டதுனால அதை பார்க்கக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அலிப்பாவின் பக்கம் என்ன செய்வான், மீண்டு செல்வான். இப்படி சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய முழு டெக்ஸ்ட் எப்படி இருக்குது, மூணு டெக்ஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி அலிப்பா இருக்கும், அதுவே தெரியாது. அதனால என்ன செய்வான், சிரமம் ஏற்பட்டாலும் பிரச்சனை நினைச்சுதான் வந்து அது கற்பான். சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, இமாம் இருப்பார், பெண் இமாமும், அவற்றை நினைச்சு உட்கார்ந்து அவர் முன்னாடி உட்கார்ந்து என்ன செய்வாங்க, எனக்கு அலிப்பா சொல்லி தரணும்னு சொல்லி கற்கக்கூடிய நிறைய பேர் கற்றவங்களும் நிறைய இருக்கிறாங்க. நிறைய பேர் கற்றுட்டு பயன் பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்க, மார்க்கத்தை போதிக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ஆனால் இன்னைக்கு அலிப்பாவை கற்றவங்க, குர்ஆனை நல்லா ஓத தெரிஞ்சவங்க அதனுடைய பொருள் அடக்கத்தை உணர்ந்து ஓதுவதற்கோ செவிதாட்டி கேட்பதற்கோ தயாரில்லை. இதுதான் பெரிய பெரிய பிரச்சனையா இருக்குது. குர்ஆனுடைய போதனையானது நம்மளவில் முழுமையாக வர வேண்டும் என்றால் அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கற்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நிறைய பேர் இந்த குர்ஆனை நம்ம பார்த்துருக்கோம், புதுசு புதுசாக தொலை வைப்பாங்க, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். வெளியில போய் நம்ம சிலாய்த்து பேசுவோம், என்ன அழகா ஓதுனாரு, என்ன பிரமாதமா இருக்கு, கேட்க இவ்வளவு பிரமாதம், ஏன் இவ்வளவு சீக்கிரம் ரொம்ப செஞ்சுட்டாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் ஓதி இருக்கலாம். இப்படியெல்லாம் சிலாகித்து கூறக்கூடியவர்கள் நம்மளோட நிறைய குடும்பம். இது வட்ட வட்டம் நடக்கும். ஆனா அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படி சொல்லிட்டேன், என்ன வந்து கேட்க, ஏப்பா அந்த மாதிரி நீ ரொம்ப சிலாகித்து சொல்றிய, அதுல என்னப்பா சொல்லப்பட்டது, என்ன விஷயம் சொல்லப்பட்டது என்று கேட்டால் எனக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது. நான் என்ன சொல்றேன், ஏதோ இப்ராஹிம் சொன்னாரு, மூசான்னு சொன்னாரு, பனி இஸ்ராயல் சொன்னாரு, இது எனக்கு தெரியும், வேற எதை பத்தி எனக்கு இப்படித்தான் இருக்கணும். அப்ப இப்படி இருந்தால் குர்ஆனோடு ஒரு பந்தமானது நமக்கு எப்பவுமே நீடித்திருக்காது. இன்னைக்கு கேட்டோம், நாளைக்கு கேட்கல, இந்த மாதிரிதான் விஷயம் இருக்கும். இப்படி சிலாகித்து கூறக்கூடிய நாம அதற்கான முயற்சி எடுக்கணும். இது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அந்த சம்பவத்தை கொண்டு நாம் என்ன செய்யலாம், மீண்டும் உறுதிப்படுத்தணும், உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். என்ன நடக்குது, நம்மை போலதான் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது கொடுத்து கேட்க விரும்புறாங்க. குர்ஆனை காது கொடுத்து கேட்கணும்னு விரும்புறாங்க. ஒரு தோழரை கூப்பிடுறாங்க, தோழரே கொஞ்சம் எனக்கு என்ன செய்யுங்க, குர்ஆனை ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த தோழர் கேட்கிறாரு, வியப்பா கேட்கிறாரு, யாரா சொல்ல குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டது, நீங்க தான் முதல்ல நாங்க செய்தாலும் கேட்கணும், இது என்ன நீங்க முற்றிலும் மாற்றமா சொல்றீங்க? இல்ல பிரச்சனை இல்லை, நீங்க ஓதுல நான் கேட்பேன். நம்மள மாதிரிதான் ஆசை வச்சு கேட்கிறாங்க. நம்ம எப்படி குர்ஆனை ஓதுவதற்கு ஆசை வச்சு இந்த இரவு தொழுகைக்காக பள்ளியில் வந்தவங்க, இஷா தொழுகைக்காக பள்ளி வந்தோம், இஷா தொழுகை இமாம் என்ன வர்றாரு, மாலை தொழுகை கேட்டுட்டு போவான், இப்படி வந்தவங்க இதே போல ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறதுக்கு இருக்கிறாங்க, விரும்புறாங்க. அப்ப அந்த தோழரும் ஓதுறாங்க. ஒரு ஆயத்து வந்து, ஆயத்து வந்த உடனே ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ நிப்பாட்டு அப்படிங்கிறாங்க. நிப்பாட்டு மேற்கொண்டு ஓதாத, நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு தாரதாரையா கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்போ பாருங்க, ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, கேட்டுட்டு அழுகுறாங்க. எதற்காக அழுகுறாங்க? அது நம்மள மாதிரி லைட்டு போய் அழுகுறாங்களா? இல்ல, அதில் கூறப்படக்கூடிய எச்சரிக்கையை கொண்டு அழுகுறாங்க. அவங்க இனிஷியலா விருப்பப்பட்டது, ஆரம்பத்தில் விருப்பப்பட்டது கேட்கணும், நான் செய்தாலும் கேட்கணும் விருப்பப்படுறாங்க. ஆனால் நடந்த சம்பவம் என்ன நடக்குது அப்படின்னா, அவருடைய பொருள் அடக்கம் அவர்களை தாக்கி அவர்களை அழுகைக்கு உண்டாக்குகிறது. என்ன வசனமாக இருக்கின்றது? குர்ஆன்ல நிறைய வசனங்கள் சொல்லித் தரப்படுகின்றன நமக்கு. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுவதற்கான காரணமாக இருந்த அந்த வசனம் என்ன சொல்கிறது?
கைஃப எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம பேச்சு யாராச்சும் ஒரு ஆள் கேட்கணும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் உட்கார்ந்து மதரசா நடத்துறேன், பையன்லாம் கூட இருக்கிறாங்க. கூட இருக்கும்போது சத்தம் போட்டு சேட்டை பண்ணுவாங்க. எப்ப சத்தம் போடாத, சேட்டை பண்ணாத, இது மாரி நீ செஞ்சு வச்சுக்க நாங்க வருவேன், வந்தனா எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு நான் கேட்பேன். அதுதான் கைஃபங்கிறது. எப்படி எப்படி இருக்குன்னு அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப அல்லாஹ் கேட்பதற்கு நம்ம என்ன வித்தியாசம்னா, நம்ம வந்து என்ன செய்வோம், தீவிரமாகத்தான் கேட்போம், மிரட்டக்கூடிய துணி தான் கேட்போம். ஆனா அந்த மிரட்டல் நம்மளால எப்போ வந்து பீடிக்கல, நம்ம சொல்றதை செய்தவராக தான் இருக்கும். சில நேரம் சொல்றதை செய்வோம், பல நேரங்கள் சொல்றதை செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை, எதை சொல்லுதானே அதை அப்படியே செய்வான். அதுதான் கேட்கான். கைஃப் அப்படின்னா எப்படி இருக்கும், என்ன எப்படி இருக்கும்? இதா ஜினா மின் குல்லி உம்மத்தில் பிஷஹீத், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் அவர்களுக்கு எதிரான சாட்சிகளை கொண்டு வருவோம். வஜீனா பிக, நபியை உண்மையும் கொண்டு வருவோம். அலா ஹாஉலாஇ ஷஹீத் ஷஹீதா, இந்த இறை எதிராக இருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு எதிராக, அதாவது உம்முடைய உம்மத்துக்கு எதிராக நாம் உண்மையும் சாட்சியாக கொண்டு வருவோம். இந்த ஆயத்து ஓதி காண்பிக்கிறது. ஃபகைஃப இதா ஜீனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜீனா பிக ஹாஉலாஇ அலா ஹாஉலாஇ ஷஹீதா என்று சொல்லும் போது ரசூல் தாரதார, நான் என்னுடைய சமுதாயத்திற்கு எதிராக நானே வந்து சாட்சி கூறுவதா, அவங்களுக்கு எதிராக நானே நிற்கிறதா, இப்படி கவலைப்பட்டு அந்த பொருள் அடக்கம் அவர்களை தாக்கியதால் தாரதாரையாக கண்ணீர் விட்டு அழுகிறார். அப்ப இது நமக்கு வரமாட்டேங்குது. நாமும் படிக்கிறோம், காது கொடுத்து கேட்கின்றோம், நிறைய வசனங்களை கேட்கின்றோம். அத்தனை வசனங்களும் நமக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, ஒரு சங்கடத்தை தரமாட்டேங்குது, ஒரு வேதனையை தரமாட்டேங்குது, ஒரு சிந்தனையை தரமாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பொருள் அடக்கம் அறிந்து ஓதக்கூடிய பழக்கம் இல்லை. நல்ல பழக்கம் இருக்குது, ஓதக்கூடிய பழக்கம் இருக்குது, ஓதுவதை செவிதாக்கி கேட்கக்கூடிய பழக்கம் இருக்குது. எனினும் கூட அதனுடைய பொருளடக்கம் நம்மை தாக்க வேண்டும் என்றால் அந்த பொருளடக்கம் என்ன சொல்லப்படுகிறது அங்கு அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கான முயற்சி இல்லை. அதனால்தான் நிறைய இடங்கள் நம்ம கோட்டை விடணும். அல்லாஹ் நிறைய இடங்கள் சொல்றான், நிறைய எச்சரிக்கைகள் சொல்றான். அதுல ஒரு எச்சரிக்கை தான் அதாபுன் அலீமா, அதாபுன் அலீம், துன்புறுத்தப்படக்கூடிய வேதனை. துன்புறுத்தப்படக்கூடிய வேதனை என்றால் என்ன? இந்த உலகத்தில் நாம் வேதனை சந்திக்கக்கூடியவர்களாக தான் இருக்கின்றோம்.
அதுல ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தீக்காயமானது நம்மளோட இந்த தோல்ல படுது அப்படின்னா முதல் தடவை படும்போது எனக்கு விஷயம் கடுமையான வேதனையாக இருக்கும். கொஞ்ச நாள் அது ஆறிடும். மீண்டும் ஒரு முறை அதே தீயானது அந்த இடத்துல படும்போது முதல்ல இருந்த வேதனை இருக்காது, இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதை விட மூன்றாவது தடவை நாலாவது தடவை இப்படி பட்டு பட்டு இருக்கும்போது எனக்கு மறந்து போச்சு, வேதனை ஒண்ணு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு விஷயம் இந்த உலகத்தில் நாம சந்திக்கக்கூடிய வேதனையானது இருக்கும். ஆனா மறுமையில் அப்படி இல்லை. மறுமையிலோட வேதனை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நாம விஷயம் தோலை மாற்றவும் தான். இங்க என்ன நடக்கும் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தோல் தான். இந்த தோலை தான் என்ன செய்வோம், ஆயிரம் முறை பட்டாலும் சரி, ஒரு லட்சம் தடவை பட்டாலும் என்ன செய்யும், அந்த சூடும் நகரும். ஆனால் மறுமையில் எப்படி நிகழும் என்றால் புது தோல் போட்டு வைக்கப்பட்டு நாம் அணிவிக்கப்பட்டு துன்ப அது தீ தந்தால் சுடப்படுவோம். அப்படி சுடப்படும் போது முதல்ல என்ன வேதனை உணர்ந்தோமோ அதே வேதனை மீண்டும் வரும். இது ஒரு தடவை நடக்காது. அல்லாஹ் என்ன செய்வான், அவன் நாடி வரை நமக்கு என்ன மரணிக்க செய்வான், உயிரை கொடுப்பான், தோலை போக்குவான். வெறும் மறுபடியும் மரணிக்க செய்வான், உயிரை கொடுப்பான், தோலை போக்குவான். இப்படி இந்த மூன்று சம்பவங்கள் மறுபடியும் மறுபடியும் நடக்கும்போது இதுதான் அதாபுன் அலீம் என்று சொல்லப்படக்கூடியதாக. இந்த வசனமானது நிறைய பேர் நம்ம கேட்கின்றோம். ஆனால் நம்மளவில் அதற்கான எச்சரிக்கை வந்து சேரப்படுகிறது. இந்த அதாபுன் அலீம் இப்படி நிறைய வசனங்கள் அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா யாபத்துல வச்சுக்கணும். இந்த மாதிரி வேதனை நமக்கு வரக்கூடாது என்றால் அதனுடைய பொருள் அடக்கம் நமக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் அல்லாஹ் ஆகிறவன் நாம செய்யக்கூடிய நல்லவர்களுக்கு சொல்கின்றானே அந்த பொருளடக்கமாக நமக்கு தெரிஞ்சு அந்த நல்ல அமல்களில் நாம் என்ன இருக்கணும். இந்த குர்ஆன் ஓதுவதை போன்று அல்லாஹ் சொல்கிறான், வபஷ்ஷிரில்லதீன ஆமனு, நபியே விசுவாசம் கொண்ட மக்களுக்கு நீங்கள் நற்செய்தி கொடுங்கள். வஅமிலு ஸாலிஹாத், மேலும் எவர் ஒருவர் நல்ல அமல்களை செய்கின்றாரோ, குர்ஆன் ஓதுவோர் உட்பட, அவருக்கு நீ நற்செய்தி சொல்லுங்கள். எனவே சொல்லித் தரப்படணும். அன்னலகும் ஜன்னாத், அவர்களுக்கு சொர்க்கமானது இருக்கின்றது, சொர்க்க சோலைகளானது இருக்கின்றது. தஜ்ரீமின் தஹ்தில் அன்ஹார், அதனுடைய கீழ்ப்பகுதியில் ஆறுகளானது ஓடும். குல்லமா ருஸிகு மின்ஹா மின் சமரத்தின், அவர்களுக்கு காய்கனிகளானது ஒவ்வொரு தடவையும் உணவாக கொடுக்கும் போது கொடுக்கப்படும் போது காலு ஆதல்லதி ரிசுக்னா மின் கபில், இதுதான் எனக்கு முன்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு எண்ணம் வந்து நமக்கு ஊக்குவிக்கப்படணும். இந்த ஆதரவு சொர்க்கத்திலிருந்து நம்ம நிரந்தரமாக நுழையணும், நிரந்தரமாக நாம் வச்சணும் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வாக்குறுதி. அதை தொடர்ந்து நிறைய சொன்னா அஸ்வாஜி முதகத்தும் புனிதமான தூய்மையான கண்ணீர்கள் கிடைப்பார்கள். நிறைய அது நிரந்தரமாக இருப்பார்கள். அப்ப இது இதே குறைஞ்சபட்சம் நாம எழுதுறோம் பொருள் பொருள் அந்த மாதிரி நிறைய வசனம் வருது, சாதகமான வசனங்கள். அப்ப அதை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல அமல்கள், முக்கியமாக குர்ஆன் ஓதக்கூடிய அமல், இதை நம்ம அதிகம் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்படி நாம அந்த பொருளடக்கம் உணர்ந்து நாம் ஓதும் என்றால் மலக்குமார்களுடைய பிரார்த்தனை நமக்கு இருக்கிறது. குறைஞ்சபட்சம் நம்ம தப்பு தப்பா எனக்கு அழிவாக தெரியாது, முயற்சி செய்யும். தப்பு தப்பா ஓதினாலும் பிரச்சனை இல்லை, உனக்கு ரெண்டு மலக்குள் இருக்குன்னு சொல்றாங்க ரசூல் கரீம். இது இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய பயன். மரண உலகத்துல என்ன பயன்? மரண உலகத்துல அல்லாஹ்விற்கு முன்னால் இருக்கிற யாருடைய சிபாரிசும் நமக்கு கிடையாது. அல்லாஹ் யாருக்குமே தன் சான்ஸ் தரமாட்டான். ஆனா அல்லாஹ் சில பேர் நாடுவான், நாடி நீங்க சிபாரிசு செய்ய சொல்லுவான். அப்ப அவங்க வந்து என்ன செய்வாங்க? சிபாரிசு செய்வாங்க. அதுல ஒரு இது என்னது இந்த குர்ஆனாக இருக்கின்றது. அல்லாஹ் ஆயத்துல் குர்சியில சொல்லுறான், மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடியவர் யாரு? ஒருத்தரும் கிடையாது. ஆனா இல்லா பிஇத்னிஹி, அவன் சிலருக்கு அனுமதி கொடுப்பான். அந்த அனுமதியோடு என்ன அவன் சிபாரிசு செய்கிறான். அதுல ஒரு விஷயமாகத்தான் இந்த குர்ஆனாக இருக்கிறது. குர்ஆன் ஒரு மர்மையில் யாரா இவன் நோம்பு நோத்த நிலையில் இந்த ஓதினான், பல கஷ்டங்கள் சந்தித்த நிலையில் இந்த ஓதினான், இவன் மீது நீ கருணை காட்டு ரஹ்மத் செய். அப்ப இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அதிகமாக பயன் தரக்கூடிய இப்படி இந்த குர்ஆனை பற்றி பேசுவதாக இருந்தால் நிறைய விஷயங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது, ஊக்குவிக்கின்றது. குர்ஆனோடு நீங்கள் பந்தப்படுங்கள். நிறைய பேர் சொன்னாங்க, முன்னால் ஒரு காலம் இருந்தது தமிழ் தர்ஜுமா இருந்தா ஒரு காலம், இன்னைக்கு வந்துருது அந்த சூழல் கிடையாது. இமாம்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அலிபா என்று சொல்லித் தருவதற்கு. அந்த முயற்சிகள் நம்மள்ட்ட இல்லை. இப்படி நம்மள்ட்ட வந்து குர்ஆனை எந்த அளவுக்கு புறந்தள்ளணுமோ அந்த அளவுக்கு புறந்தள்ளக்கூடிய விஷயம் தான் இருக்க ஒழிய அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் நம்மள்ட்ட இல்லை. அப்ப அப்படிலாம் இல்லாம ஓரளவு நம்மளால முடிஞ்ச அளவு கொஞ்சமாச்சு நிரந்தரமாக செய்யக்கூடிய, முக்கியமாக சுபு தொழில். இதை யாருக்கும் சொல்ல முடியாது, எனக்கு நேரம் இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாது. சுபு தொழில் எல்லாருக்கும் ஒரு ஒரு பத்து நிமிஷமாச்சு நேரம் முடியும். இந்த பத்து நிமிஷத்துல நான் கொஞ்சம் குறைஞ்சபட்சம் அலிபா தெரியலையா தமிழ் தர்ஜுமா, அந்த தமிழ் தர்ஜுமா உங்களை விஷயம் அலிபாவை போட்டு போய் விஷயம் ஊக்குவிக்கும், அதுல போய் ஷேர் அப்படின்னு நம்ம அலிபா பக்கத்துல போவோம், அப்புறம் எழுத்து போட்டுவோம், வார்த்தைக்கு வார்த்தை சேர்ப்போம். அதற்கடுத்து நாம எந்த அளவுக்கு போவோம்னா அந்த வார்த்தையோட அர்த்தம் தெரிஞ்ச அளவுக்கு போயிடுவோம். பெரிய ஆன்லைன் மதரசால போய் படிக்கிற அளவுக்கு இல்லை. இப்படி நமக்கு ஒரு எண்ணம் வந்துட்டாலே நம்ம என்ன செய்வோம், நாம மேம்படுத்திக் கொள்வோம் அந்த குர்ஆனை கொண்டு. அப்ப அதற்கான வாய்ப்பை நாம் என்ன செய்யணும், அடைய வேண்டும் என்றால் குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு வகுப்புல, முக்கியமாக சுப நேரத்தில் நான் ஒரு ஆயிரத்தியாச்சும் இன்னைக்கு வாழ்வேன், எப்படியாச்சும் தமிழ் தர்ஜுமாவோ அல்லது எழுத்துக்கூட்டியோ, மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கூட்டியை நான் ஓதுகிறேன் என்ற முயற்சி நாம் எடுக்கணும். நம்ம எடுத்தோம் என்றால் நம்ம நல்ல ஓதுற மாணவருடைய பிரார்த்தனை இருக்கிறது. நம்ம நல்ல ஓதக்கூடிய முயற்சி எடுத்து தப்பு தப்பாக வேண்டாம், நமக்கு இரட்டிப்பான நன்மைகள் இருக்கின்றது. மறுமையாக நான் சிபாரிசு சிபாரிசு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் இன்று தினம் நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இதை நினைவு கொள்வோமோ அது அத்தனை விஷயங்கள் நல்ல விதமாக கற்று அறியக்கூடியவர்களாகவும் அவ்வாறு கற்றிருந்த விஷயங்கள் நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிற மக்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் வாசத்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.